லொக்கேஷன் நல்லா இருந்தால் இங்கேயே பண்ணுவோம், இல்லைன்னா வேறு ஊருக்கு போவோம். என்னங்க?
ஓனருக்கெல்லாம் போயிடுச்சுங்க. ஓனருக்கு போயிடுச்சுங்க, அதையும் சொல்லி
ஆ ஆ ஆ சரி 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 சரி.
கேட்குறாரு, ஷூட்டிங் எதுக்கு வந்துக்கிறாங்களா அப்படின்னு கேட்குறாரு.
யார் சொன்னதுங்க?
அவர் பார்த்தாருங்க.
ஆஹா, சரி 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 சரி.
பார்த்துட்டு போயிடுச்சுங்க.
நைட்டும் பகலும் கடை போட்டு இங்கே தங்கிக்கிருவீங்க. ஆனால் இதெல்லாம் அந்த காலத்தில் தான் கடை போட்டாங்க இல்லைங்களா? இப்போல்லாம் யாரும் போடுறதில்ல. ஆனால் இப்போ பார்க்க
இப்போல்லாம் பாராக இருக்கணுங்க. இப்போ வலை வெடி வெடி முழுக்கிட்டே இருக்கணும்.
அதான் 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 அதான். ஆ
இந்த காலத்துல தான் இந்த வலைங்க.
ஆமாங்க ஆமாங்க.
இல்லாம இருக்க முடியாது இப்பெல்லாம்.
முதல்லலாம் இந்த தட்டி கட்டுவாங்களா, பனை மரத்தில் இதை எடுத்து கட்டுவாங்கல்ல,
ஆமாங்க, இப்போ வலை தானுங்க.
பனை மட்டையில். ஆ, ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த விஷயங்கள்லாம் பார்க்குறேன் நான். சின்ன வயசில் பார்த்ததுங்க. நம்ம ஊர் திருநெல்வேலிங்க.
ஓ சரி சரி சரி.
சின்ன வயசில் பார்த்தது, இப்போ தான் பார்க்குறேன் எல்லாம். இங்கேயே சமையல் பண்ணி சாப்பிட்டுக்கிறது. ஆ,
திருநெல்வேலியெல்லாம் நான் வந்துக்கிறேங்க.
அப்படிங்களா?
ஆமாங்க, கோயிலுக்கு வந்தேங்க.
ஆஹா, சரி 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 சரி. ஆ
சாவலை ரெண்டு சாவல் கூட சலை செஞ்சு சாப்பிட்டுங்க.
ஆ சரி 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 சரி.
பஸ்ஸை பிடிச்சிட்டு வந்துட்டுங்க.